ஜனவரி மாதம் 3 நாட்கள் சுப்ரீம் கோர்ட்டில் தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கொளத்தூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விதம் சைதை துரைசாமி அவர்கள் போட்ட கேஸ் பரபரப்பாக வர இருக்கிறது. மொத்தம் 30 வழக்கறிஞர்கள் வாதாட இருக்கிறார்கள். கபில் சிபல் தான் அப்பீர் ஆறாரு மிஸ்டர் எம்.கே. ஸ்டாலினுக்கு.
2011ல குளத்தூர்ல ஸ்டாலின் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் சைதை துரைசாமி போட்டியிட்டார். ரொம்ப சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஸ்டாலின் வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றதை எதிர்த்து சைதை துரைசாமி முதல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டார். ஸ்டாலினுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. சைதை துரைசாமி சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செய்கிறார். ட்ரையல் வந்து அப்படியே பெண்டிங்ல இருந்தது. இப்போ சுப்ரீம் கோர்ட் அவங்க நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க, வருகிற ஜனவரி 20, 21, 22 இந்த 3 நாளும் கண்டினியூஸா ட்ரையல் நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ட்ரையல் கண்டினியூஸா 3 டேஸ் பண்ணது இப்போதைக்கு ரீசன்ட் பாஸ்ல கிடையவே கிடையாது. வெரி ஃபர்ஸ்ட் Time அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
First time.
இந்த ட்ரையல் முடிஞ்சதும் அநேகமா ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ் பண்ணப்படுவாங்க. இது சம்பந்தமா ஒரு லீகல் லூமினரிட்ட பேசினேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு அந்த வழக்கினுடைய தீர்ப்பு ஸ்டாலினுக்கு சாதகமா வரலாம், இது ஒரு ஆஸ்பெக்ட்.
Correct.
அதாவது அவர் வெற்றி பெற்றது செல்லும் அப்படின்னு சொல்லிடலாம், இது ஒண்ணு. இரண்டாவது, தவறா எண்ணிட்டாங்க அதனால ஸ்டாலின் ஜெயிச்சார் அப்படின்னா ஸ்டாலின் அந்த 2011 வெற்றி பெற்றது செல்லாதுன்னு ஆகுமே ஒழிய, அதே நேரத்தில் ஸ்டாலின் மேல எந்த குற்றச்சாட்டு இருக்காது. ஏன்னா கவுண்ட் பண்ணவங்க தப்பு, அது வந்து டெக்னிக்கல் எரர்ங்கிற மாதிரி போயிடும். இது ஒரு கிரவுண்ட். மூணாவது கிரவுண்ட், கரப்டிவ் பிராக்டிசஸ்னால ஸ்டாலின் வென்றார் அப்படின்னா அப்போ ஸ்டாலின் மேல ஒரு அஃபென்ஸ்ங்கிற மாதிரி வரும்.
ஆமா.
அந்த விதமான ஒரு தீர்ப்பு வந்தால் அப்போ மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதற்கேற்றபடியான சில சவால்களை ஸ்டாலின் சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி அந்த பிரபலமான வழக்கறிஞர் என்னிடம் கூறினார். ட்ரையல் நடக்க போது இதுக்கு மேல இதை வந்து நம்ம யூகிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.